அனைவருக்கும் தமிழ்காதலின் அன்பு வணக்கம். ஆண்டாளின் மகிமை பற்றிய பதிவு இன்றைய பதிவு. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திருமலையில் அருளாட்சி செய்பவர் வெங்கடேச பெருமாள். முற்காலத்தில் தென்குமரி முதல் வடவேங்கடம் வரை விரிந்து பரந்திருந்த தமிழகத்தின் ஓர் எல்லையில் குமரி அம்மனும் மற்றோர் எல்லையில் வேங்கடாஜலபதியும் அருளாட்சி செலுத்தி வந்தனர். மாநில பிரிவினைக்கு பிறகு திருப்பதி ஆந்திர மாநிலத்துக்கு சென்று விட்டாலும் கூட தமிழர்களின் கண்கண்ட தெய்வமாகவும் இன்னும் பலருக்கு குலதெய்வமாகவும் விளங்குகிறார். அது மட்டுமல்ல, தமிழகத்து திருவில்லிபுத்தூருக்கும் ஆந்திரத்து திருப்பதிக்கும் ஆன்மீக ரீதியிலான பரிவர்த்தனையும் இருக்கவே செய்கிறது. தமிழகம் முழுவதும் வாழும் பக்தர்களுக்கு வெங்கடேச பெருமாள் காலம் காலமாக அருள் பாலித்த நிகழ்வுகள் ஆயிரம் பதினாயிரம் உண்டு. அதனால்தான் தமிழகத்தின் பல இடங்களில் பிரசன்ன வெங்கடாஜலபதி என்னும் பெயரில் பல கோவில்கள் தோன்றின. குறிப்பாக உடையவர் ஸ்ரீ ராமானுஜர் தமிழகத்தின் வைணவ திருத்தலங்களை ஒருங்கிணைத்ததுடன் அந்த கோவில்களில் என்ன வகையான ஆகமங்கள் கடைபிடிக்க வேண்டும் எனவும் வகுத்தளித்தார். குறிப்பாக திருமலை திருப்பதியில் அவர் வகுத்த வழிபாட்டு முறைகளே இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. திருமலை வேங்கடவன் ஆலயத்தில் தினம்தோறும் அதிகாலையில் சுப்பிரபாத சேவை நடைபெறுவது மரபு. ஆனால் மார்கழி மாதம் முழுவதும் திருமாலை ஆலயத்தில் அதிகாலையில் ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரங்களையே பாடுகின்றனர். 12 ஆழ்வார்களில் ஆண்டாள் மட்டுமே பூமி தேவியின் அம்சமாக பெண்ணாக பிறந்தவர். மற்ற ஆழ்வார்கள் தங்களை நாயகியாகவும் இறைவனை நாயகனாகவும் வைத்து பாசுரங்கள் பாடினாலும் ஆண்டாள் இயல்பிலேயே பெண்ணாக இருந்த காரணத்தினால் ஆண்டாள் தன்னை நாயகியாகவும் இறைவனை நாயகனாகவும் பாவித்து பாடிய பாசுரங்கள் தனிச்சிறப்பு வாய்ந்தவையாக திகழ்கின்றன. திருவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாரால் வளர்க்கப்பட்ட ஆண்டாள் இறைவனிடம் ஆழ்ந்த அன்பு கொண்டதுடன் இறைவனே தனக்கு கணவராக அமைய வேண்டும் என்று விரும்பினாள். அந்த எண்ணமே பெரியாழ்வார் வடபத்ரசாயிக்கு அணிவிக்க தொடுக்கும் மாலையை அவர் அறியாமல் சூடி பார்த்து அழகு பார்த்தாள். அவள் சூடிய மாலையே பிறகு வடபத்ரசாயிக்கு அணிவிக்கப்பட்டது. வடபத்ரசாயிக்கும் ஆண்டாள் சூடி கலைந்த மாலை உகந்ததாக இருந்தது. இறைவனை கணவராக அடைய வேண்டி மார்கழி மாதம் பாவை நோன்பு அனுஷ்டித்து திருப்பாவை பாசுரங்களை பாடி வழிபட்டாள். பின்னர் தன்னை ரங்கநாதர் ஏற்றுக்கொள்ள கள்ளழகருக்கும் வெங்கடவனுக்கும் வேண்டிக் கொண்டாள். ஆண்டாள் தான் விரும்பியபடியே ரங்கநாதருடன் ஐக்கியமாகிவிட்டாள். ஆண்டாள் வேண்டிக் கொண்டதை நிறைவேற்றும் விதமாக திருவில்லிபுத்தூர் ஆண்டாளுக்கு அணிவித்த மலர் மாலை சித்திரை மாதம் பௌர்ணமியன்று கள்ளழகருக்கும் புரட்டாசி மாத பிரம்மோற்சவத்தின் போது வெங்கடேச பெருமாளுக்கும் சகல மரியாதைகளுடன் எடுத்துச் செல்லப்பட்டு சமர்ப்பிக்கப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் திருப்பாவை பாசுரங்கள் பாடுவது வழக்கம். அதே போல திருமலை வேங்கடவன் திருக்கோவிலிலும் மார்கழி மாதம் சுப்பிரபாதத்துக்கு பதிலாக ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரங்கள் பாடப்படுகிறது. பாசுரங்களை திருமலை பெரிய ஜீயர் சுவாமிகளுடன் பட்டாச்சாரியார்கள் சேர்ந்து பாடுவார்கள். திருமலை கோவிலில் அனைத்து மாதங்களிலும் அதிகாலை சுப்பிரபாதம் பாடுவது என்ற மரபை மாற்றி மார்கழி மாதம் முழுவதும் ஆண்டாளின் திருப்பாவை பாசுரங்களை பாடும் மரபு எப்போது ஏற்பட்டது என்பதற்கு தக்க ஆதாரங்கள் இல்லை என்றாலும் கூட சூடிக் கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் இறைவனிடம் கொண்டிருந்த பிரேம பக்தியை அங்கீகரிக்கும் விதமாக மார்கழி மாதத்தில் திருப்பாவை பாசுரங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடப்படுகிறது. ஆண்டாள் வேண்டிக் கொண்டபடி இன்றைக்கும் திருமலையில் புரட்டாசி மாதம் நடைபெறும் பிரம்மோற்சவத்தின் போது கருட சேவை உற்சவம் நடைபெறும் நாளில் திருவில்லிபுத்தூரில் இருந்து திருமலைக்கு ஆண்டாளுக்கு அணிவித்த மாலை, பட்டுப்புடவை, ஆண்டாள் தோலை அலங்கரிக்கும் கிளி ஆகியவை சகல மரியாதைகளுடன் திருமலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு வேங்கடவனுக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது. ஆண்டாளின் மாலை மரியாதைகளை ஏற்றுக்கொண்டதற்கு பதிலாக வெங்கடேச பெருமாளுக்கு அணிவிக்கப்பட பட்டு வஸ்திரம், மாலை, 2 வெண்குடைகள் திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றன. வேறு எந்த ஆழ்வாருக்கும் இப்படி ஒரு சிறப்பு இருப்பதாக தெரியவில்லை. திருப்பாவையின் பெருமை. பகவத்கீதை சமஸ்கிருத ஸ்லோகங்களை கொண்டுள்ளது. பலமுறை படித்தால்தான் கிருஷ்ணர் அதில் என்ன சொல்லியிருக்கிறார் என்று புரியும். அதில் 700 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. திருப்பாவையில் 30 பாடல்கள் எளிய தமிழில் இருக்கிறது. அத்தனையும் இனிய கானங்கள். கீதை நடை மிகவும் கடினமானது. பல விஷயங்களை சொன்ன கிருஷ்ணன் இதையெல்லாம் கடைபிடித்தால் நீ என்னை அடையலாம் என்று கடைசியில் சொன்னார். மாம் ஏகம் சரணம் விரஜ, நான் ஒருவனே சரணடையத்தக்கவன் என்ற வரி இதை உறுதிப்படுத்துகிறது. திருப்பாவையில் ஆண்டாள் முதல் பாடலிலேயே மார்கழி நோன்பிருந்து அவனை சரணடைந்தால் அவன் தன்னையே நமக்கு தருவான் என சொல்லிவிட்டாள். நாராயணனே நமக்கே பறை தருவான் என்பதுதான் அந்த வரி. எனவே கிருஷ்ணரின் கீதையை காட்டிலும் ஆண்டாளின் திருப்பாவை மிக உயர்ந்ததாகிறது. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.